இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த ஆறு பேர் கைது. வழிப்பறியில் ஈடுபட முயன்றது அம்பலம். ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு கேட்டு தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல். ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. நிறுத்தப்பட்ட அரிசி விரைவில் வழங்கப்படும். ஆளுநர் கைலாஷ்நாதன் பேட்டி. வில்லியனூர் பகுதியில் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபடுவதற்காக பதுங்கியிருந்த இளைஞர்களை வில்லியனூர் போலீசார் மடக்கி பிடித்து ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக புதுச்சேரி காவல்துறையானது பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் ஆபரேஷன் திரிசூல் என்ற பெயரில் ரவுடிகளின் வீடுகளில் விடிய விடிய சோதனை செய்தனர். வில்லியனூர் பகுதியில் ரோந்து பணிகளை தீவிரப்படுத்தும் விதமாக மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் உத்தரவின் பேரில் வில்லியனூர் வட்ட ஆய்வாளர் கலைச்செல்வன் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் திருமுருகன் தலைமையிலான வில்லியனூர் போலீசார் இரவு ரோந்து பணியில் ஈடுபட்ட பொழுது வில்லியனூர் பைபாஸ் சாலையில் உள்ள மதுபான கடை அருகே சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் சுமார் ஆறு பேர் கொண்ட கும்பல் நின்று கொண்டிருந்ததை கண்டு சுற்றி வளைத்த போலீசார் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் இரவு நேரங்களில் வழிப்பறியில் ஈடுபடுவதற்காக திட்டம் தீட்டியது தெரியவந்தது. இதனையடுத்து ஆறு பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் வண்ணாரப்பேட்டை சேர்ந்த சஞ்சீவ், உழவர்கரையை சேர்ந்த அன்பரசு, சாரம் பகுதியை சேர்ந்த சக்தி என்கிற சத்தியமூர்த்தி, திருபுவனை பாளையத்தை சேர்ந்த ரியாஸ் அகமது, பள்ளி நேலியனூரை சேர்ந்த ராகதேவன், சாரம் பகுதியை சேர்ந்த வெங்கடேசன் என்பது தெரியவந்தது. இவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் வழிப்பறியில் ஈடுபடுவதற்காக திட்டம் தீட்டியதாகவும் இவர்களிடமிருந்து மூன்று கத்தி மற்றும் மூன்று விலை உயர்ந்த செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் கைது செய்யப்பட்ட ஆறு பேர் மீது கொலை, கொள்ளை மற்றும் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து ஆறு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் ஊதிய உயர்வு மற்றும் பணி பாதுகாப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட துப்புரவு பணியாளர்களை போலீசார் கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரியில் நகர மற்றும் கிராம பகுதிகளில் தனியார் நிறுவனம் சார்பில் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனிடையே நகர பகுதியில் கிரீன் வாரியர் என்ற தனியார் நிறுவனத்தின் கீழ் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் துப்புரவு பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் துப்புரவு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் எட்டாயிரம் ரூபாயிலிருந்து பதினான்காயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், துப்புரவு பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், மாதந்தோறும் குறிப்பிட்ட தேதியில் ஊதியம் வழங்க வேண்டும், போனஸ் உள்ளிட்ட சலுகைகளை வழங்க வேண்டும் என உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று பணிகளை புறக்கணித்து துப்புரவு பணியாளர்கள் ராஜீவ்காந்தி சதுக்கம் அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தன்வந்திரி நகர் காவல் நிலைய போலீசார் துப்புரவு பணியாளர்களை கைது செய்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டால் தனியார் நிறுவனம் தங்களை பணியில் இருந்து நீக்கிவிட்டு வட மாநிலத்தவரை பணியில் அமர்த்துவோம் என எச்சரிக்கை விடுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
நான் லாஸ்பேட்டையில் வேலை செய்கிறேன். எங்களுக்கு சம்பளம் பத்தலை. எங்களுக்கு எட்டாயிரம் தான் சம்பளம் தராங்க. இந்த சம்பளத்துக்கு நாங்கள் எப்படி வேலை செய்ய முடியும்? எங்களை பெரிய பெரிய வண்டியில் குப்பையை கொட்டுன்றாங்க, நாங்களும் கொட்டுறோம். எங்க திடீர்னு நாங்கள் கீழே விழுந்துட்டா எங்களுக்கு பாதுகாப்பு யார்? ஏதோ ஒன்று ஆச்சுனாக்கா எங்களுக்கு கம்பெனி எங்களை பார்த்துக்குமா? எங்களை ஆம்பளை செய்கிற வேலையை நாங்கள் பொம்பளை செய்கிறோம். டிரைவருங்க கேட்டாக்கா எங்களை வேலை எங்களால் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சில டிரைவர் செய்கிறாங்க, ஒரு சில டிரைவர் செய்ய மாட்றாங்க. நாங்கள் வண்டி மேலே ஏறி நாங்கள் கொட்டுறோம் பொம்பளைங்க. அப்போ எங்களுக்கு சம்பளம் கம்மியாக இருக்குது. எங்களுக்கு வேலை அதிகம், சம்பளம் கம்மி. இப்போ எங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிட்டுனாக்கா எங்கள் உயிருக்கு என்ன பாதுகாப்பு? இந்த கம்பெனி எங்களுக்கு நஷ்டம் தருமா சொல்லுங்கள்? போனஸும் கிடையாது. இதோ மூணு மாதம் ஆகுது இந்த கம்பெனி திறந்து. நாலாவது மாதம் சம்பளம் போட போகிறாங்க. இன்னமும் எங்களுக்கு பிஎஃப் காசு பிடிக்கல.
புதுச்சேரி கணுவாய்பேட்டை பகுதியில் இரும்பு பட்டறை தொழிலாளியான அறுபது வயது முதியவரை மர்ம நபர்கள் சுத்தியால் அடித்து கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் வேதகிரி. இவர் வில்லியனூர் கொம்பாக்கம் சாலையில் தனது வீட்டிலேயே இரும்பு பட்டறை வைத்து தொழில் செய்து வருகிறார். இதனிடையே வேதகிரி நேற்று இரவு வழக்கம் போல பட்டறை வேலைகளை முடித்துவிட்டு மது அருந்தி உறங்கியுள்ளார். இந்த நிலையில் இன்று காலை தனது கணவரை எழுப்புவதற்காக பட்டறைக்கு சென்ற அவரது மனைவி வேதகிரி இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் இதுகுறித்து வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வேதகிரியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் வேதகிரியை சுத்தியால் அடித்து கொல்லப்பட்டிருப்பது தெரியவந்தது. மேலும் குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை நடைபெற்றதா அல்லது பட்டறை தொழில் செய்வதால் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்கள் கேட்டு கொடுக்க மறுத்ததால் கொலை செய்யப்பட்டாரா என்ற பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். புதுச்சேரியில் அறுபது வயது முதியவர் சுத்தியால் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் புதுச்சேரியில் உள்ள சேலியமேடு பகுதியில் புதியதாக சுங்கச்சாவடி அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் உட்பட ஐம்பதற்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். விழுப்புரத்தில் இருந்து நாகப்பட்டினம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் புதுச்சேரி எல்லை பகுதியான பாகூர் அருகே உள்ள சேலியமேடு பகுதியில் புதியதாக சுங்கச்சாவடி அமைப்பதற்கான நடவடிக்கைகள் தேசிய நெடுஞ்சாலைத்துறை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சேலியமேடு பகுதியில் புதியதாக சுங்கச்சாவடி அமைத்தால் சுற்றியுள்ள கிராமப்புற மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என எதிர்ப்பு தெரிவித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் புதியதாக அமையவுள்ள சுங்கச்சாவடி அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதன் காரணமாக மறியலில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்தனர்.
எங்க அப்பா ரோடு, எங்க அப்பா ரோடு.
அதாவது நான் இதை பாரு சார், எங்களுடைய என்ன எங்க ஊரு
கிரீன் ட்ரிபுனல் வந்து மீத்தேனுக்கு கொடுக்கல. என் ஊரு இங்க பக்கத்துல இருக்குது.
நான் சார், நான் வந்து இந்த என்ன கூப்பிடாதீங்க, நீங்களே பண்ணிட்டு நீங்களே பண்ணுங்க.
எதுக்கு
இல்ல ஒரு பொருளை வந்து சேதப்படுத்துறது போட்டு இதெல்லாம் அப்புறப்படுத்த உங்க வேலை இல்ல.
புதுச்சேரியில் கடந்த மூன்று மாதங்களாக நிறுத்தப்பட்டுள்ள இலவச அரிசி விரைவில் வழங்கப்படும் என துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உலக நன்மைக்காக தர்ம சம்ரக்ஷண சமிதி என்ற அமைப்பு சார்பில் சத சண்டி ஹோமம் கிழக்கு கடற்கரை சாலை ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சத சண்டி ஹோமத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கோ பூஜை மற்றும் அஸ்வத் பூஜையிலும் கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் புதுச்சேரியில் நியாய விலை கடைகளில் இலவச அரிசி விரைவில் வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் துணைநிலை ஆளுநர் பாஜக நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அரசியல் செய்வதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு குறித்த செய்தியாளர்கள் கேள்விக்கு கையெடுத்து கும்பிட்டு சென்றார் துணைநிலை ஆளுநர். புதுச்சேரியில் நியாய விலை கடைகளில் கடந்த மூன்று மாதங்களுக்கான இலவச அரிசி வழங்கப்படாத நிலையில் துணைநிலை ஆளுநர் இலவச அரிசி வழங்குவதற்கு புதிய ஒப்பந்த புள்ளி கோருமாறு அரசுக்கு அறிவுறுத்தி வந்த நிலையில் தற்பொழுது இலவச அரிசி விரைவில் வழங்கப்படும் என ஆளுநர் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் என்ஆர்டியூசி தொழிற்சங்க அணி சார்பாக தொழிலாளர்களுக்கான தீபாவளி பரிசு தொகையை உயர்த்தி வழங்க வேண்டி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு வழங்கினர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் என்ஆர்டியூசி தொழிற்சங்க அணி சார்பாக தொழிலாளர்களுக்கான தீபாவளி பரிசு தொகையை உயர்த்தி வழங்க வேண்டி என்ஆர்டியூசி தலைவர் குமணன் மற்றும் என்ஆர்டியூசி மாநில செயலாளர் ராமமூர்த்தி ஆகியோர் தலைமையில் நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் என்ஆர்டியூசி முக்கிய பொறுப்பாளர்கள் அருணாச்சலம், சுந்தரமூர்த்தி, கலியபெருமாள், எத்திராஜுலு, தனசேகர், வெங்கடேசன், ஐயனார், ஹரிதாஸ், சரவணன், சுப்பிரமணி, ஐயனார், சலபாலன், முனுசாமி, மகளிர் அணி கொடாத்தூர் சசிகலா, லக்ஷ்மி உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் தீபாவளி பரிசு தொகை சென்ற ஆண்டு ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்ததை விட இந்த வருடம் உயர்த்தி வழங்க வேண்டியும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொழிலாளர்களுக்காக அறிவிக்கப்பட்ட திட்டங்களை உடனடியாக அறிவிக்குமாறும், கை கால் முறிவு ஏற்பட்ட தொழிலாளர்களுக்கு மூன்று மாதத்திற்கு பத்தாயிரம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியும், நல வாரியத்திற்கு நிரந்தரமாக லேபர் அதிகாரியை நியமிக்க வேண்டியும், பயனாளிகள் பெட்ரெஸ்டில் இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் கொடுக்கப்பட்டதை ஒரு நாளைக்கு ஆயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டியும், மருத்துவ காப்பீடு திட்டத்தை மாற்றி அமைக்க ஆவணம் செய்ய வேண்டியும், ஒன்பது ஆண்டுகளாக நிர்வாக கமிட்டி போடவில்லை, அதை உடனடியாக போடுவதற்கு ஆவணம் செய்ய வேண்டியும் கோரிக்கை மனுவை முதல்வரிடம் வழங்கினர்.
திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட நல்லூர் முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணிக்கு ஜேசிஎம் மக்கள் மன்றத்தின் சார்பில் எம்எல்ஏ அங்காளன் நேற்று கிராம நாட்டாமைகளிடம் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கினார். புதுச்சேரி மதகடிப்பட்டு மடுக்கரை சாலையில் நல்லூர் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் ஸ்ரீ கருமுத்து மாரியம்மன் கோவில் திருப்பணி நடந்து வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி ஜேசிஎம் மக்கள் மன்றத்தின் சார்பில் கோவில் திருப்பணிக்கு எம்எல்ஏ அங்காளன் நேற்று கிராம நாட்டாமைகளிடம் தனது சொந்த செலவில் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கினார். நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல், பொருளாளர் கண்ணன், முன்னாள் கவுன்சிலர் முருகையன், திருபுவனை முருகன், விஜி, பிரபாத், செந்தில், துணைத் தலைவர்கள் அருள்மணி, சத்தியசீலன் மற்றும் நிர்வாகிகள், கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உடனிருந்தனர். ஓர்பிடான் கேம்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான வீரர்கள் தேர்வு வரும் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளதாக அதன் நிர்வாகிகள் தெரிவித்தனர். புதுச்சேரி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஓர்பிடான் founder Rajkumar, co founder Selvi Pavithra மற்றும் தமிழ்நாடு புதுச்சேரி நிறுவன மாநில தலைவர் வினோத்குமார், இயக்குநர் செல்வி, சிஇஓ கார்த்திக், சமூக சேவகர் சிவா, இயக்குனர் அருண்குமார், முன்னாள் ராணுவ வீரர் வீரமணி சரோஜா மற்றும் தேவஸ்ரீ ஆகியோர் கலந்து கொண்டனர். ஃபேஷன் டான்ஸ், ஃபியூச்சர் மெஷின்ஸ் மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்லி குவிஸ் போன்றவைகளை உள்ளடக்கிய ஓர்பிடான் கேம்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறவுள்ளது. இதற்கான முதல் கட்ட போட்டியாளர்கள் தேர்வு கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிலையில் அடுத்த கட்டமாக வரும் இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் நடைபெறும் எனவும் அக்டோபர் பதினோராம் தேதி கிராண்ட் ஃபைனல்ஸ் நடைபெறும் எனவும் தெரிவித்தனர். போட்டிகளில் பங்கேற்பதற்கான மிக குறைந்த இடங்கள் மட்டுமே உள்ளதால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் விரைந்து பதிவு செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவித்தனர். ஏஐ எத்திக்கல் அவேர்னஸ் மற்றும் ஹியூமன் யூனிட்டி போன்ற முக்கிய தலைப்புகளை மையமாக வைத்து இந்த ஆர்பிடான் கேம்ஸ் மாணவர்களின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் ஒரு உலகத்தர நிகழ்வாக உருவெடுத்துள்ளது. அறிவியல், கலை மற்றும் சமூக விழிப்புணர்வை இணைக்கும் ஒரு புதிய அத்தியாயத்தை இந்நிகழ்வு தொடங்கியுள்ளது என்றும் அவர்கள் தெரிவித்தனர். புதுச்சேரி பாஜக சிறப்பு அழைப்பாளர் மங்களம் தொகுதி பி ஆர் டி பிரபு பிறந்தநாள் விழா உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி பாஜக சிறப்பு அழைப்பாளர் மங்களம் தொகுதி பி ஆர் டி பிரபு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இலவச வேஷ்டி சேலை வழங்கப்பட்டன. மேலும் உருவையாறு பகுதியில் அமைந்துள்ள முதியோர் காப்பகத்தில் மதியம் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், தொண்டர்கள், அரசியல் கட்சியினர், பொதுமக்கள், நண்பர்கள், உறவினர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பி ஆர் டி பிரபு ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
அருள்மிகு அருணகிரிநாதர் திருப்புகழ் மன்றத்தின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி அருள்மிகு அருணகிரிநாதர் திருப்புகழ் மன்றம் முப்பத்தி ஆறாம் ஆண்டு விழா புதுச்சேரி தமிழ்ச்சங்க வளாகத்தில் நடைபெற்றது. கடந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக அருள்மிகு அருணகிரிநாதர் திருப்புகழ் மன்றம் ஆன்மீகம் திருப்புகழ் பணியை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தது. இதன் முப்பத்தி ஆறாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு ஆன்மீக பெருமக்கள் மற்றும் திருப்புகழ் அன்பர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இதில் அருணகிரி புகழ் மாமணி ஓய்வு பெற்ற தலைமை குற்றவியல் நீதிபதி சேது முருகபூபதி, மருத்துவர் ரத்ன ஜனார்த்தனன், பொறியாளர் ரவிசங்கர், மருத்துவர் ரத்னவேல், காமராஜர், வழக்கறிஞர் சாய் ராஜகோபால் ஆகியோர் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார்கள். இதில் காலை மங்கள இசையுடன் துவங்கிய நிகழ்ச்சி திருப்புகழ் கொடியேற்றுதல், திருப்புகழ் தீபம் ஏற்றுதல், இறை வணக்கம் நடைபெற்றது. தொடர்ந்து திருப்புகழ் இசை அமிர்தம் நிகழ்ச்சியை புதுவை தமிழ்ச்சங்க பொருளாளர் அருள்செல்வம் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். தொடர்ந்து புதுச்சேரியில் அமைந்துள்ள திருப்புகழ் இல்லத்தின் பெயர் பலகையை மயிலம் பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்டம் சிவஞான பாலய சுவாமிகள் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். பொறியாளர் ரவிசங்கர் தலைமை உரை நிகழ்த்தினார். தமிழ்ச்சங்க தலைவர் முத்து வாழ்த்துரை வழங்கினார். இதில் திரளான ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொண்டனர். தென்மண்டல அளவிலான ஐவர் மகளிர் ஹாக்கி போட்டியில் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகம் முதலிடத்தை பெற்றது. லே புதுச்சேரி ஹாக்கி மற்றும் கூடப்பாக்கம் ஹாக்கி சங்கம் இணைந்து நடத்தும் அர்ஜுனா டிராபி தென்மண்டல அளவிலான ஐவர் மகளிர் ஹாக்கி போட்டி தொடக்க விழா நேற்று முன்தினம் கூடப்பாக்கம் ஹாக்கி மைதானத்தில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரண்டாம் நாள் நடைபெற்ற லீக் போட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார், துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி போட்டியினை தொடங்கி வைத்தனர். இருபது அணிகள் கலந்து கொண்ட போட்டியில் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகம் முதலிடத்தையும், பி கே ஆர் புளியம்பட்டி இரண்டாம் இடத்தையும், புதுச்சேரி அர்ஜுனா கூடம்பாக்கம் மூன்றாவது இடத்தையும், S R M arts and science college நான்காம் இடத்தையும் பெற்றது. கோனேரிக்குப்பம் ஆலய அறங்காவலர் குழு தலைவர் ஏ டி எஸ் தாமோதரன், கூடப்பாக்கம் ஆலய அறங்காவல் குழு தலைவர் ஐயனார் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் முதல் பரிசினை ஏ டி எஸ் தாமோதரனும், இரண்டாவது பரிசை கூடப்பாக்கம் ஆலய அறங்காவல் குழு தலைவர் ஐயனாரும், மூன்றாவது பரிசினை கூடப்பாக்கம் பாபுவும், நான்காவது பரிசினை வில்லியனூர் சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் சரவணன் வழங்கினார். சுழல் கோப்பைகளை சிவகுரு கேட்டரிங் சர்வீஸ் சிவகுரு ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை லீ புதுச்சேரி ஹாக்கி சங்க தலைவர் டாக்டர் குமரேசன், செயலாளர் அன்பழகன், ஆலோசகர் டாக்டர் பழனி, முன்னாள் ஹாக்கி இந்திய வீரர் செந்தில்குமார், ஆரோக்கியராஜ், சேகர் ஆகியோர் முன்னிலையில் போட்டி மேலாண்மையாளர்கள் ராஜா, ராம், பச்சையப்பன், முருகன், சதீஷ்குமார், கருணாகரன், ராமநாதன், புஷ்பராஜ், கார்த்திக், சுப்பிரமணி, சிவா மற்றும் குழுவினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ஒவ்வொரு சிறந்த வீரர்களாக எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகம் பைரவி பதினேழு கோல் அடித்தார். சிறந்த midfield of the tournament P K R Puliyampatti Praveena, best goal keeper of the tournament S R M பல்கலைக்கழக Krishnapriya, best young player of the tournament Arjuna Koodapakkam Kanagapriya ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர்.
மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான எஸ் எம் வி பள்ளியில் தாத்தா பாட்டி தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிகள் பள்ளியின் திறந்தவெளி அடுக்கு அரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிகளை சிறப்பிக்க பள்ளியின் இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் வருகை தந்தார். அவரை எஸ் எம் வி பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். தொடக்க நிகழ்ச்சியாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த தாத்தா பாட்டிகள் அனைவரையும் அவர்களின் பேர குழந்தைகளோடு அமர வைத்து புகைப்படம் எடுக்கப்பட்டு புகைப்படங்களின் பிரதிகள் மறுகணமே அவர்களுக்கு வழங்கியதும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த வயதில் மூத்த தாத்தா பாட்டிகள் அனைவரையும் பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். அடுத்த நிகழ்ச்சியாக தாத்தா பாட்டிகளுக்கு பேர குழந்தைகள் பாத பூஜை செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாத பூஜை செய்த தங்கள் பேர குழந்தைகளுக்கு நல்லாசிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். பள்ளியின் அடுக்கு அரங்கத்திற்குள் வந்த அனைவரையும் வரவேற்று அமர வைக்கப்பட்டனர். குத்துவிளக்கு ஏற்றும் நிகழ்ச்சியினை தொடர்ந்து போட்டிகள் ஆரம்பமானது. முதல் போட்டியாக மாலை மாற்றுதல் போட்டி தொடங்கியது. அதில் தாத்தா பாட்டியின் கழுத்தில் மாலை போடுதல் போட்டி நடைபெற்றது. அடுத்த போட்டியாக நெருப்பில்லாமல் உணவு சமைக்கும் போட்டி நடைபெற்றது. அடுத்து பேர குழந்தைகள் தாத்தாவிடம் இருக்கும் வாளிக்குள் பந்துகளை போடுதல் நிகழ்ச்சியில் குழந்தைகள் மகிழ்ச்சி பொங்க பங்கேற்றனர். அடுத்து சிறு குழல் மூலம் ஊதி தள்ளுதல் போட்டி நடைபெற்றது. இறுதியாக அரங்கத்தில் ஒலிக்கப்பட்ட பாடலுக்கு ஏற்ப பேர குழந்தைகளோடு தாத்தா பாட்டிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நடனமாடி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த காட்சி நிகழ்ச்சியில் உச்சமாக அமைந்தது. இறுதியாக போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கு வந்திருந்த தாத்தா பாட்டிகளில் சிலர் இங்கு நடைபெற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தும் மனதிற்கு நெருக்கமாகவும் மகிழ்வையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியதாகவும் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அத்துடன் நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் இனிப்பு மற்றும் சிற்றுண்டி வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த ஆறு பேர் கைது. வழிப்பறியில் ஈடுபட முயன்றது அம்பலம். ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு கேட்டு தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல். ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. நிறுத்தப்பட்ட அரிசி விரைவில் வழங்கப்படும். ஆளுநர் கைலாஷ்நாதன் பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.